ஏ மக்களே, ஆறு மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் எழும்புங்க, ஸ்கூலுக்கு போகணும்ல.
ஒரு அஞ்சு நிமிஷம்மா.
எனக்கு தெரியாது தெரியுமா, அப்புறம் யார் வந்து லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஆடக்கூடாது, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏ ஜெனி, மணி ஆறரை ஆயிடுச்சுடி, போய் குளிச்சுட்டு வா, அம்மா எந்திரிக்க சொன்னாங்க.
நீ குளிச்சிட்டியா அதுக்குள்ள?
இல்லை ஜெனி, நீ குளிச்சுட்டு வந்துட்டு உடனே என்னை உசுப்ப, நான் எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வந்துடுவேன்.
நீ ஏன் குளிக்கல, அப்புறம் நான் ஏன் குளிக்கணும்? என்னைய முதல்ல போக சொல்லிட்டு நீ தூங்கலாம் பார்க்குறியா? போட்டி. இன்னும் நீங்கள் எந்திரிக்கிறியாடி உங்கள் இடத்த விட்டு? ஏ வினிதா, ஜெனிஃபர், எந்திரிக்கிறீங்களா இல்லையா இப்போ?
குட் மார்னிங்மா.
குட் மார்னிங்கா? மணி ஏழாக போகுதுடி, இன்னும் ரெண்டு பேரும் படுக்கை விட்டு எந்திரிக்காம இருக்கீங்க. போய் குளிச்சுட்டு வந்தா என்ன இப்போ? ஒரு வருஷத்துல முத நாளே இப்படி லேட்டா போனீங்கன்னா எல்லாரும் காரி துப்ப மாட்டாங்க.
ஆமாம்மா, அதனாலதான் வினிதாவை போய் குளிச்சுட்டு வர சொன்னேன், அவ நகரவே மாட்றா.
என்னைய குளிக்க சொல்லிட்டு நீ மட்டும் படுத்து கிடக்க, நீ மட்டும் தூங்கணும், நான் போய் ரெடி ஆகணுமா?
சின்ன பசங்க கிளம்புறதுக்கு எப்பயுமே லேட் ஆக்குவாங்க, சரியா? நான் உன்னை விட மூத்தவ, நான் சீக்கிரமே கிளம்பிடுவேன்.
உன் லட்சணம் நல்லா தெரியும். அம்மா கிட்ட கேளு, யார் சீக்கிரம் கிளம்புவா யார் லேட்டா கிளம்புவான்னு. எப்பயுமே நான் முன்னால கிளம்பி தெருமுக்குக்கே போயிருவேன், நீ அப்பதான் ஷூவே மாட்டிட்டு இருப்ப.
நீ கொடுக்குற இடத்துல தானம்மா அவ இப்ப என்னை கலாய்ச்சி பேசிட்டு இருக்கா.
இப்போ நீங்க ஒழுங்கு மரியாதையா குளிச்சுட்டு வரல, அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். ஸ்கூலுக்கு நான் டிஃபன் பண்ண மாட்டேன், சாப்பாடு பண்ண மாட்டேன்.
ஏன் நின்னுக்கிட்டே பாக்குற?
வாடி வாடி சேர்ந்து போய் குளிப்போம். இன்னும் இவளுகளை காணாம பாரு, குளிச்சுட்டு கீழே இறங்கி வர்றதுக்கு அவ்வளோ வலிக்குது. ஏ வினிதா, ஜெனிஃபர், எங்கடி இருக்கீங்க? குளிச்சு ட்ரெஸ் பண்ணி கிளம்புறதுக்கே இவளுகளை இவ்வளோ நீட்டி நெளிக்கிறாளுகளே. எப்படி குடும்ப பொம்பளையானா நாளை பெண்ணை எல்லாருக்கும் வீட்டை பார்க்கறது, சமைக்கிறது, அதுக்கப்புறம் வெளியே கிளம்புறது.
எம்மா நாங்க குளிச்சிட்டோம்மா.
நல்லா குளிச்சிங்க. நாங்கெல்லாம் குளிக்கிறதுனா ரெண்டு நிமிஷம் போதும்டி. ஆடு மாடை குளிப்பாட்டுறதுக்கு தான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். <laughs> கரெக்டாக தாம்மா சொன்னேன். நான் மொதல் ரெண்டு நிமிஷத்துலேயே வந்துட்டேன். இவ்வளோ நேரம் குளிச்சு சீவி சிங்காரிச்சது இவதாம்மா. ஆடு மாடுன்னு சொன்னியே அது இவதான்.
ஹலோ, நீ என்னைக்கு என்கிட்ட மொத்தம் வாங்க போறேன்னு தெரியல, கொஞ்சம் அடக்கி வாசி.
காலையிலேருந்து ஒத்த ஆளா நின்று எல்லா வேலையும் செய்யறதுக்கு எவ்வளோ சிரமமா இருக்கு தெரியுமாடி. வந்து ரெண்டு மூணு வேலையை பண்ணி கொடுத்தா என்ன உங்களுக்கு? ஏ வினிதா, அம்மா சொன்னதை கவனிச்சியாடி? காலையிலேருந்து ஒத்தாலா நிறைய வேலை பண்ணாங்களாம். நமக்கு பிடிச்ச பூரி தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பூரி எனக்கு ஒன்றும் பிடிக்காது, உனக்கு தான் பிடிக்கும். எனக்கு சப்பாத்தி தான் பிடிக்கும்.
ஏமா அப்ப காலையிலேருந்து கஷ்டப்பட்டீங்கன்னா பூரி தானே பண்ணீங்க?
இல்ல இல்லம்மா, சப்பாத்தி தானே பண்ணீங்க.
ஏ போடி, அம்மா பூரி தான் எப்பயுமே பண்ணுவாங்க. சப்பாத்தி பண்றதுன்னா ரொம்ப லேட் ஆகும்னு.
பூரியா சப்பாத்தியா சீக்கிரம் சொல்லுங்கம்மா.
சப்பாத்தியெல்லாம் போட்டீங்க நான் ஸ்கூலுக்கு கொண்டே போக மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நீங்க பூரி மட்டும் போட்டீங்க, நான் இப்ப சாப்பிடவே மாட்டேம்மா.
ரெண்டுமே பண்ணல.
அப்புறம் என்னம்மா சாப்பாடு?
இட்லியை வச்சு சாம்பார் வச்சிருக்கேன்.
எனக்கெல்லாம் இட்லி வேணாம், எதுவும் வேணாம்.
எனக்கு வேணாமா. நீங்க ஏன் இட்லி பண்ணீங்க இன்னைக்கு முத நாள் அதுவுமா? ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க என்ன பலகாரத்தை சாப்பிடக்கூடாதுன்னு ஆசாசையா இட்லியை வச்சு வச்சா என்னடி உங்க போக்குக்கு திமிரு காட்டிட்டு இருக்கீங்க? இதுதான் பலகாரம், இதை தின்னா தின்னுங்க, திங்கன்னா போங்கடி. இந்த இட்லியை சாப்பிட்டுட்டு டிஃபன் கட்டி வச்சிருக்கேன், எடுத்துட்டு போங்க ஒழுங்கு மரியாதையா.
நகைச்சுவை மன்ற கமிட்டியின் சார்பாக நடைபெற்ற போட்டியில் வென்றவர்களுக்கு தங்க நாணயம் இன்று வழங்கப்படும். அதில் யார் யார் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கடவுளே நான் செலக்ட் ஆயிரணும், கடவுளே நான் மட்டும்தான் செலக்ட் ஆகணும்.
அழகி போட்டியில் வென்ற சின்ன பொண்ணு அவர்களுக்கும், உரியடி போட்டியில் வென்ற ராணி அக்கா அவர்களுக்கும் இருபத்தி ஐந்து பரோட்டாவை யாருமே சாப்பிட முடியாது. ஆனால் சாமானியமாக சாப்பிட்ட இந்த வள்ளிக்கும் பரிசுகள் வழங்கப்படும். வாங்கம்மா வரிசையா.
சின்ன பொண்ணு, வள்ளி, நம்ம மூணு பேரும் ஜெயிச்சிட்டோம்.
ஆமாக்கா, இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை பாத்தீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, இதை நானும் எதிர்பார்க்கல. ச்சே, நம்ம மட்டும் ஜெயிச்சு தங்க காசை வாங்குவோம்னு பார்த்தா இவளுகளும் நம்ம கூட வராளுகளே.
எங்களது விழாக்குழு தலைவர் இந்த பரிசினை மக்களுக்கு வழங்குவார். நீயா நீயா நீயா
நீங்களா நீங்களா நீங்களா?
என்னாச்சு வள்ளியக்கா, ஏன் இப்படி ஷாக் ஆகுறீங்க? யார் அவரு? உங்களுக்கு முன்னாடியே தெரியுமோ?
சின்ன பொண்ணு, உனக்கு ஞாபகம் இல்லையா? அன்னைக்கு நம்ம துணி கடைக்கு போகும்போது சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, அது இவர்தான்.
அட ஆமா, நான் மறந்தே போயிட்டு பாருங்க.
சரிம்மா, பழசெல்லாம் விடுங்க, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப பரிசு வாங்கிக்கலாமா?
ஆ கொடுங்கண்ணே, அதுக்காகத்தான் நான் இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன்.
இந்தாம்மா, மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ஆ, எவ்வளோ பெரிய தங்க காசா! நான் கூட கமிட்டி சார்பாக இருக்குன்றதுனால கம்மியாக இருக்கும், மில்லிகிராம் சைஸில் இருக்குன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய காசாக இருக்கே, பரவாயில்லையே. எப்படி ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் தேரும் போலயே.
<laughs> ரொம்ப நன்றிங்க. வாழ்த்துக்கள்மா.
ரொம்ப நன்றிங்க.
வாழ்த்துக்கள் சகோதரி.
நன்றிங்க தலைவரே. சின்ன பொண்ணு, என்ன அந்த தங்க காசை யார்கிட்டயுமே கொடுக்கல? நான் கூட எல்லாருக்கும் ஃபோட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கொடுப்பாங்கன்னு பார்த்தேன், கொடுக்காம அவங்க பாட்டு கொண்டு போயிட்டாங்க. என்ன நம்மளை ஃபோட்டோக்காக மட்டும் யூஸ் பண்ணிட்டு ஏமாத்துறாங்களா?
ஆமா குதிரைமுடி, இப்பதான் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் போட்டோ ஷூட்காக மட்டும்தான். தங்க காசு, அதுவும் தங்க விற்கிற விலைக்கு இன்னைக்கு என்ன ரேட்டு போயிட்டு இருக்குது, உங்களுக்கு தூக்கி கொடுப்பான்னு நினைச்சீங்களாக்கும்?
என்ன சொல்ற சின்ன பொண்ணு நீ? நீ சொல்றதா உண்மையா? இன்னைக்கு நான் அவங்கள ஒண்ணு இல்லைன்னு பண்றேன் பாரு.
ஏ குதிரைமுடி, நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க.
என்ன சின்ன பொண்ணு, என்னை எதுக்கு தடுக்கிற? நான் போய் நியாயத்தை கேட்டே ஆகணும்.
என்ன நியாயம்க்கா கேட்க போறீங்க?
உயிரை கொடுத்து எல்லாரும் விளையாண்டுருக்கோம்ல, நான் பரோட்டா சாப்பிட்றதுக்கு என்ன தடுமாறினேன் தெரியுமா? இந்த ராணியக்கா உரி அடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அழகி போட்டியில நீ வந்து லேசா இப்படி சேலையை கட்டிட்டு வந்து நின்னதுனால உனக்கு எந்த கஷ்டமும் தெரியாம போயிடுச்சு.
ஐயோ,
என்னைய பார்த்தா எல்லாருக்கும் எப்படி தெரியுது? காமெடியா இருக்கா? ஜோக்கர் மாதிரி இருக்கா?
அதையும் நீங்க தான் கேக்குறீங்க, சொன்னா அப்புறம் கோச்சுக்க கூடாது.
என்ன சொல்லு?
இல்லக்கா, நீங்க ரொம்ப கோவப்பட்டீங்கன்னு வைங்களேன், உங்க மூஞ்சி மட்டும்தான்க்கா தெரியுது, மூக்கு கண்ணு எல்லாமே உள்ள போய் ஜப்பான்கார மாதிரி மாறிடுறீங்கக்கா.
ரொம்ப சரியா சொன்ன சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு,
சரிக்கா சரி, இப்ப ஏன் கோவப்படுறீங்க?
தங்க காசு வெறும் ஃபோட்டோ ஷூட்டுக்கு மட்டும் தானா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாண்டுருக்க மாட்டேன்ல. இது உனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருக்கு, ஆனால் நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை?
ஐயோ குதிரைமுடி, இது எல்லாருக்கும் தெரியும் சரியா? அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த தங்க காசை கண்டிப்பா நம்மளுக்கு தான். நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம். இப்போ போட்டோ ஷூட்டுக்காக தான் இந்த தங்க காசு கொடுத்தாங்க, அது உண்மையான தங்க காசு கிடையாது. நமக்கு உண்மையான தங்க காசு வீட்டுக்கு வந்து கொடுப்பாங்க சரியா?
அதை எப்படி நான் நம்புறது? அவங்க வந்து கொடுக்கலன்னா?
அதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கலன்னா நம்ம போய் கமிட்டியில் நேராகவே வாங்கிக்கலாம்.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? உண்மையாவா? இப்பதான் எனக்கு மூச்சு திரும்பி வருது.
தெரியும் தெரியும், தங்க காசு இல்லைன்னு சொன்னோன்னே உங்களுக்கு உயிரே போயிருக்கும். இப்போ திரும்பி வந்திருக்கும்னு எங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும்.
நம்ம இந்த தங்க காசை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஹிக்மி அப்படின்ற நேம் சொல்லி ஹாய் சொல்ல சொன்னாங்க. Hi Hikmi, hello, how are you?
Friends, நம்ம சேனலை எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நீங்கள் கமெண்ட்டும் ஷேரும் பண்ண மறந்துடாதீங்க.
அது என்னப்பா எனக்கு சொல்ல தெரியல. ஒரு மணி மாதிரி ஒரு பொம்மை படம் இருக்கே, அந்த மணியையும் அமைக்கிக்கோங்க.
Subscribe to Chinna Ponnu Show. Bye bye friends.